வள்ளி வள்ளி என வந்தான் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான் தான் சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான் வள்ளி என்று தினமும் முல்லைச்சாரம் கொண்டு சூடினான் வள்ளி வள்ளி என வந்தான் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான் சொல்லான் சொல்லாதது காதல் சோகம் சொல்லி நில்லாதது கண்ணால் உண்டானது கைகள் தோட இன்னால் ஒன்றானது வண்ணப்பூ வஞ்சிப்பூ பூ வெடித்த வாசப்பூ அன்புத்தேன் இன்பத்தேன் கொட்டுமா இந்த பூ சின்னப்பூ கண்ணிப்போம் கண்ணிப்பூ வந்துதான் வந்துதான் தட்டுமா என்னை மீண்டும் கொஞ்ச தூண்டும் நானல் போல தேகம் தண்ணின் நானும் வேணம்மா வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்த புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான் சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான் வள்ளி என்ப வள்ளி என்று தினமும் முல்லைச்சாரம் கொண்டு சூடினான் வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான் வந்தால் புள்ளான் முழல் வாங்கியது ஏந்தும் மன்னன் வீரல் மன்னன் சொல்லும் கவி மங்கைக் கது காதல் நிலாம்பரி அம்மம்மா அப்பப்பா இன்பம் தரும் தரும்பானங்கள் இன்றைக்கும் என்றைக்கும் தித்திக்கும் மங்கை நீ கங்கை நீ வெண்ணிலாவின் தங்கை நீ உன்னைத்தான் எங்க சந்திக்கும் எந்த ஜீவன் கொஞ்சம் தேவன் உன்னை என்று வேறு எங்கு யாரும் இல்லை வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம் தான் சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான் வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் முல்லைச்சாரம் கொண்டு சூடினான் வள்ளி வள்ளி என வந்தான் புள்ளி வைத்து புள்ளி போட்டான் பொது கோலம்